உங்கள் வாழ்க்கையில் வளம் பெறவும் நலமுடன் வாழவும் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்குரிய தெய்வத்தை வணங்குவது மிகவும் சிறப்பு. இதோ 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தெய்வங்களின் பட்டியல். Aswini சரஸ்வதி தேவி, பரணி துர்க்கை அம்மன், கார்த்திகை முருகப்பெருமான், ரோகிணி ஸ்ரீ கிருஷ்ணர், மிருகசீரிஷம் சிவபெருமான், திருவாதிரை சிவபெருமான், புனர்பூசம் ஸ்ரீராமர், பூசம் தட்சிணாமூர்த்தி, ஆயில்யம் ஆதிசேஷன், மகம் சூரிய பகவான், பூரம் ஆண்டாள், உத்திரம் மகாலட்சுமி, ஹஸ்தம் காயத்ரி தேவி, சித்திரை சக்கரத்தாழ்வார், சுவாதி நரசிம்மர், விசாகம் முருகப்பெருமான், அனுஷம் லட்சுமி நாராயணர், கேட்டை வராகப் பெருமாள், மூலம் ஆஞ்சநேயர், பூராடம் ஜம்புகேஸ்வரர், உத்ராடம் விநாயகப் பெருமான், திருவோணம் ஹயக்ரீவர், அவிட்டம் அனந்தசயனம் பெருமாள், சதயம் மிருத்யுஞ்சேஸ்வரர், பூரட்டாதி ஏகபாதர், உத்திரட்டாதி மகா ஈஸ்வரர், ரேவதி அரங்கநாதன்.